பாருங்க, அங்க ஒரு குட்டி பிள்ளை நடந்து வருது.
ஒரு வாயே ஒரு வாயா வச்சுட்டு இருப்பேன்.
அங்க ஒரு குட்டி பிள்ளை நடந்து வருது. அந்த பிள்ளை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சாப்பிட்டுட்டு இருக்க மூணு பேத்துக்கும் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து பரிமாறுது.
பரிமாறு.
அந்த சப்பாத்தியை போய் அந்த குட்டி புள்ள வந்து தட்டில் வாங்கிட்டு வாங்கிட்டு வருது. இவங்க மூணு பேர் வந்து உக்காந்துக்கிட்டு சாப்பிட்றாங்க அதை. அந்த குட்டியூண்டு அந்த ஒரு வயசு புள்ள போய் இவங்களுக்கு இப்போ தான் அவங்க நடந்தே பழகுறாங்க. அது இல்லாமல் இவங்க மூணு முகத்துக்கும் அவங்க வந்து சர்வ் பண்ணுறாங்க. அங்கே பாருங்க, நடந்து வராங்க பாருங்க. இப்போ தான் நடந்தே பழகுறாங்க. எங்கம்மா சப்பாத்தி? லயா சப்பாத்தி எங்க?
சப்பாத்தி போய் சப்பாத்தி வாங்கிட்டு வா.
அம்மாடா வேண்டாம். அம்மா வேணாம்.
நீ பாருங்க எப்படி நடந்து போறாங்கன்னு. அவங்க இப்போதான் நடந்தே பழகுறாங்க. அவங்க வந்து சப்பாத்தி வந்து வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து இங்கே பாருங்க, இவங்க மூணு பேர்த்துக்கும் கொடுக்குறாங்க. இவங்க வந்துட்டு மூணு பேர் வந்துட்டு உக்காந்துக்கிட்டு அந்த குட்டி பிள்ளைய வேலை வாங்கிக்கிட்டு சாப்பிட்றாங்க.
நாங்க வந்து
இவங்க பாருங்க கொண்டு வராங்க சப்பாத்தி. லயா தட்டில் என்ன வச்சிருக்கீங்க லயா பொண்ணு? இங்க பாருங்க, இந்த அநியாயத்தை பாருங்க. இதெல்லாம் அநியாயம். குருமா எப்படிங்க அந்த புள்ள அங்க பாருங்க, குருமா வாங்க போயிருச்சு. குருமா வேற சூடா இருக்கு. போச்சு லயா, போட்டு உடைச்சிடாத லயா, நீ குருமா கொண்டு வர வேண்டாம். இங்க பாருங்க, ஒரு குட்டி பிள்ளைய எப்படியெல்லாம் வேலை வாங்குறாங்கன்னு. இங்க பாருங்க, சப்பாத்தியை வாங்கி இவங்க மூணு பேரும் அடிச்சுக்கிட்டு சாப்பிட்றாங்க. இதெல்லாம் ஓவரா இல்லை கொஞ்சம்? அங்க ஒரு ஆள் கிச்சன்ல வந்து சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க அடுப்புல. என்ன சாமி சுடும்? குருமா kurma நீ கொண்டு வர தட்டு தட்டு மட்டும் கொடுத்து விடுங்க.
Hey, where is the kurma? Hey, where is the kurma?
தட்டு கொடுத்து விடுங்க லயாவுக்கு. லயா லயா குட்டி
Bye,
தட்டு வாங்கிட்டு போங்க வந்து. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ, அந்த புள்ள தாங்க, அந்த குழந்தை தாங்க. ஆ, போய் வாங்கிட்டு வாங்க.
Kurma, kurma.
ஈர அங்க போய் எப்படி வாங்கிட்டு வர்றாங்கன்னு பாக்குறேன். இங்க பாருங்க,
என்ன பாட்டு சொல்லுங்க?
இங்க பாருங்க, இந்த குட்டி பிள்ளை எங்க எங்க சப்பாத்தி எங்கம்மா? உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? லயாவா? சப்பாத்தி எங்க?
லயா எங்க? லயா எங்க? லயா எங்க?
லயா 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 பாப்பா எங்க? லயா பாப்பா எங்க? மெதுவா மெதுவா விழுந்துடக்கூடாது.
ஏழுது வெக்கப்பட்டு எனக்கு குருமா ரொம்ப.
இங்க பாருங்க, இவங்க தான் சப்பாத்தி வந்து போட்டு போட்டு கொடுக்குறாங்க. தட்டில் இவங்க வாங்கிக்கிட்டு வர்றாங்க. இங்க பாருங்க, நேராக எங்கே போகிறாங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க,
Sakthi, Sakthi.
எங்கடா இருக்கு?
எங்கே போகிறாங்கன்னு பாருங்க. ஐயோ
Thank you. இந்தாங்க இந்தாங்க. Welcome welcome.
ஆ
என்ன ஊத்தானே போடுறேன். இங்க
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த குட்டீஸ் வாங்கிட்டு வேகமாக அடுத்த சப்பாத்திக்கு போகிறாங்க.
வேகம் காட்டி எடுத்து தர முடியுமாடி?
இங்கே பாருங்க,
வேகட்டும், இது வெயிட் பண்ணு. அம்மா போய் எடுத்து தரேன், எடுத்து தரேன்.
லயா அங்கே பாருங்க, கேட்குறாங்க அடுத்த சப்பாத்தி எடுத்து தர சொல்லி.
எடுத்து தரேன். இங்கே பாரு, வேகுது பாரு, வேகுதா?
லயா குட்டி, லயா, லயா பொண்ணு, இங்கே பாருங்க, என்ன பண்றீங்க? அடுப்பு மேலே ஏறி நின்று சப்பாத்தி போடுறீங்களா?
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய்.
ஹாய்.
சாப்பிட வாங்க சொல்லுங்க, சாப்பிட வாங்க சொல்லுங்க.
வெந்துகிட்டு இருக்குதான்.
வெந்துக்கிட்டு இருக்கா. அது என்ன வேகுது? என்ன வேகுது? சப்பாத்தியாடா? லயா இங்க பாரு, லதாமா பாரு,
போய் பெரியப்பாக்கு என்ன வேணுமான்னு கேட்டு வாங்க.
கேட்டு வாங்க போங்க.
போங்க, எண்ணெய் ஊற்றி போடலாமான்னு கேளுங்க. எண்ணெய் எல்லாமே போட்டுட்டு இருக்கேன், போ கேட்டு வாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க. இங்க பெரியப்பாட்ட கேளுங்க, சப்பாத்தி வேணுமான்னு கேளுங்க. ஆ போய் கேட்டு வாங்க. பாருங்க, ஆ வேணுமான்னு கேட்குறாங்க, வேணுமான்னு கேட்குறாங்க.
வரேன்.
வெந்துக்கிட்டு இருக்கா, சீக்கிரம் கொடுங்க.
பாத்து கொண்டு போ சொல்லு.
பாருங்க என்ன அநியாயம் பண்றாங்கன்னு பாருங்க. ஒரு குட்டி பிள்ளைய எப்படி வேலை வாங்குறாங்கன்னு பாருங்க.
என் பாடி வேகமா.
இவங்க பாருங்க, வாடி சொல்லக்கூடாது.
அது ஏன் தங்கச்சி?
இங்க பாருங்க, இவங்களாம் வந்துட்டு உக்காந்து வேலை வாங்கிட்டு சாப்பிட்றாங்க. லயா, லயா, லயா பொண்ணு, லதாமாவுக்கு சப்பாத்தி
ஐயோ, அம்மா, அம்மா.
போயிட்டாங்க. ம் என்னாச்சு? அடிச்சுக்கிட்டு சாப்பிட்றாங்க இவங்க. குருமா பாருங்க, அதுக்கு குருமா வந்து என்ன குருமான்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு போட்டு பட்டைக்கிராம்பெலாம் போட்டு என்னென்னமோ போட்டு வச்சுருக்காங்க.
இந்தாங்க,
இது வந்து என் தங்கச்சியோட ஸ்பெஷல்.
இங்க பாருங்க, இங்க காட்டுங்கம்மா.
இன்னைக்கு வந்து ம் சப்பாத்தி பீஸா இல்லை, சப்பாத்தி.
இது வந்து பீஸா. பீஸா.
என்னாச்சுமா? என்னாச்சு? என்னாச்சு? மேட்டா எதுக்குடா மேட்டு கேட்டிருக்காங்க? ஈரமாயிருச்சு கீழே. மேட்டு எடுத்துட்டு போறாங்க. இங்க பாருங்க, மேட்டு சைஸு கூட இல்லை இவங்க.
நான் மேட்டு போட்டேன், வேற மேட்டு போட்டேன்.
ஏதோ ஈரமாயிருச்சு மேட்டு. அச்சோ, சாக்கு போட்டிருக்காங்க, அதை எடுத்துட்டு மேட்டை போட போறாங்க பாப்பா. இங்க பாருங்க என்னென்ன வேலை பார்க்குறாங்க பாருங்க இந்த குட்டீஸு. மேட்டு ஈரமாயிருச்சுன்ட்டு மேட்டு போட போறாங்க.
இந்த அம்மா தான் இப்போ மழை பெஞ்சிச்சு. ஆ தள்ளி தள்ளி மேட்டு போடுவோம். தள்ளி எந்தி
லயா, லயா குட்டி போட்டுட்டு வாங்க.
தள்ளி இப்படி போடு, புதரக்கூடாது. போ, இந்த தட்டு பெரியப்பாட்ட கொண்டு போய் கொடுவா.
கறி
மல்லிகை லயா தியாவும்.
அடுத்த சப்பாத்தி ரெடியா?
பெரியப்பாட்ட கொண்டு வந்து.
லதாமாவுக்குலாம் இல்லையா சப்பாத்தி? லயா அம்மாவுக்கு போச்சு போச்சு, வண்டி இடிக்குது திரும்பி. ஐயோ, சப்பாத்தி எடுமா, ஐயோ சுட போகுது, இரு அம்மா எடுக்கிறேன். இது யாரும் சாப்பிட முடியாதுங்க. இங்கே பாருங்க, ஒரு குட்டி பிள்ளைய வேலை வாங்கினா இப்படி தாங்க. பாருங்க, இது கொண்டு வரதே பெருசு, நடக்கிறதே பெருசு இவங்க. இங்கே பாருங்க, போ, அத அதுல ஏன் நின்றுக்கிட்டு எடுக்க முடியாது மேட்டை. லயா பொண்ணு இந்திரா எந்திரிங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. தியா லயா
உட்காரு.
எந்திரி.
இந்தா, இந்த சப்பாத்தி கீழே விழுந்துருச்சு, இது வேணாம், இது வேணாம், கீழே போட்டாங்க இவங்க, இது வேணாம்.
பெரியப்பாட்ட கொண்டு போய் கொடுத்தா.
ஆ, ஆ. கீழே விழுந்துச்சு. ஆ.
கீழே வந்தா என்னப்பா உண்மைதான்ப்பா.
இங்க பாருங்க, அந்த சார் கீழே விழுந்த சப்பாத்தியும் கேட்குறாரு.
பெரியப்பாட கொடு,
கீழே விழுந்த சப்பாத்தியும் அந்த சார் வந்து கேட்குறாரு சாப்பிட்றதுக்கு.
பெரியப்பாட கொண்டு
நம்ம வீட்டுக்குள்ள தானே விழுந்துச்சு.
ஆஹா
ஆ
ஓகேங்க, உங்கள் வீட்டு குட்டி குழந்தையும் வந்துட்டு என்னென்ன வேலை பார்ப்பாங்க, என்னென்ன சேட்டை பண்ணுவாங்க, என்னென்ன அழகாக வந்து வேலையெல்லாம் பார்க்குறாங்கன்னு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
இப்பொழுது நமது மணப்பாறையைச் சேர்ந்த தியா அவர்களும் மணப்பாறையை அழைத்துச் சென்ற
எங்கள் வீட்டு குட்டீஸ் லயா குட்டி பாருங்கள், என்னென்ன வேலை சிட்டாட்டம் பார்க்குறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் செய்வாங்க, சொல்லாததையும் நிறைய செய்வாங்க.
பொன்மணி அவர்களும் வண்டியை லயா அவர்களின் சப்பாத்தி கொண்டு போது கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது.
அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி. தண்ணியில் தான் அதிகமாக விளையாடுவாங்க. தண்ணினா இறங்கிலாம் விளையாட மாட்டாங்க.
ஆனாலும் அதையும் பொருட்படுத்தாமல் தன் தங்கை கீழே விழுந்த சப்பாத்தியை கொண்டு வருகிறார் என்று
பைப்பில் தண்ணி வரணும், அதை திருவி விட்டு அப்படியே கை வச்சு விளையாடுவாங்க. இந்த மேட்டில்
கொண்டு கொடு.
மிகுந்த
எந்திரி
உட்காந்துட்டாங்க பாருங்க,
ஆவலோடும் எதிர்பார்ப்போடும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எந்திரி, கண்ணு காஞ்சிருச்சு.
இங்கே பாருங்க.
அதனால்
ஓகே பாய். நீங்களும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க உங்கள் வீட்டு குட்டீஸும் என்னென்ன பண்ணுறாங்கன்னு.
இந்த சப்பாத்தியை சாப்பிடுவதற்காக இரண்டு பேரும்.